அனைவருக்கும் வணக்கம். கனவுகள் எல்லாம் நனவாகும் நிறைய காயங்களுக்கு பிறகு சொன்னவர் சார்லி சாப்ளின் என்று கூறி இன்றைய வகுப்பில், அதாவது நம்ம கிரிமினல் வழக்குகள் என்றால் கமிட்டல் ப்ரொசீடிங்கிறது இல்லை, அதே போல் இப்போது C P C civil procedure code nineteen nought எயிட்டில் கமிட்டல் ப்ரொசீடிங் வருது, அதாவது டிரான்ஸ்ஃபர் ப்ரொசீடிங் இருக்குல்ல, அதை பற்றி எந்தெந்த பிரிவுகளில் எந்தெந்த ஆர்டர் ரூலில் இருக்கிறது என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். Transfer proceeding C P C nineteen nought eight. இப்போ கமிட்டல் ப்ரொசீடிங்னா அது குற்றவியல் வழக்கு மட்டும்தான். இங்கே சிபிசியில் கமிட்டல் வராது, சிமிலராக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வருதுல்ல, அதனால் டிரான்ஸ்ஃபர் இந்த ப்ரொசீடிங் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ section twenty two of C P C nineteen nought எயிட்டில் power to transfer suits which may be instituted in more than one court. இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நீதிமன்றங்களில், இப்போ இங்கே இது டிஎம்சின்னு வச்சுங்களேன், Tiruvallur இந்த கோர்ட்லையும் வழக்கு தாக்கல் செய்திருக்காங்க. இப்போ அம்பத்தூரில் இருக்கிற டிஎம்சிலையும் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட நீதிமன்றங்களில் இந்த உரிமையியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற போது அது என்ன பண்ணுது, அதை மாற்றுகின்ற, இப்போ என்ன பண்ண, ஒரே நீதிமன்றம் தான் மாற்றணும். ஒருவேளை அம்பத்தூருக்கு மாற்றலாம், இல்லை அம்பத்தூர்லேருந்து திருவள்ளூர் மாற்றலாம். அதை இவ்வாறு மாற்றுகின்ற அந்த உரிமையியல் வழக்குகளை அதிகாரம் எங்கே கொடுக்கப்பட்டது என்றால் section twenty two of C P C nineteen nought eight. சரி, அடுத்து செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் பாருங்க. General power of transfer and withdrawal. பொது அதிகாரம் எதை பற்றி? அந்த வழக்கினை மாற்றுவதற்கோ அல்லது அந்த வழக்கினை திரும்ப பெறுவதற்கான பொதுவான அதிகாரம் பற்றி சொல்வதுதான் section twenty four of C P C nineteen nought eight. Section twenty five power of Supreme Court to transfer suits etcetera. இந்த உரிமையியல் வழக்குகளை மற்றும் அதுபோன்று இருக்கின்ற முதலியவற்றை முதலிய வழக்குகளை எல்லாம் உச்ச நீதிமன்றத்திற்கு அதை மாற்றுவதற்கான அதிகாரத்தை பற்றி சொல்வதுதான் இந்த பிரிவு செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்து section thirty nine transfer of decree. இப்போ ஒரு நீதிமன்றம் வழக்கு விசாரிக்குது, டிகிரி பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டிகிரி அந்த ஆணையை மாற்றுவதற்கான அதிகாரத்தை சொல்வதுதான் section thirty nine. Section forty எல்லாமே சிபிசி தான், nineteen nought eight. Transfer of decree to court in another state. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இப்போ திருவள்ளூரில் இப்போ பிடிஜேல ஒரு வழக்கு நடக்குது, சிவில் கேஸ் நடக்குது என்றால், இப்போ அந்த வழக்கை இப்போ கர்நாடகாவுக்கு அங்கே இருக்கின்ற பிடிஜேவுக்கு மாற்ற வேண்டும் என்றால் எந்த பிரிவின்படி சிபிசி நைன்டீன் நாட் எயிட்டில் எங்கே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது மாற்றலாம் என்றால் செக்ஷன் ஃபார்ட்டியில்.
அடுத்து section one fifty transfer of business. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க வராங்கன்னா, இப்போ இங்கே இப்போ திருவள்ளூர் டிஎம்சி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுத்த பிறகு அந்த வழக்கானது இப்போ பூந்தமல்லி டிஎம்சிக்கு மாற்றப்படுகிறது என்று சொன்னால் அந்த நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கும் என்றால், இந்த டிஎம்சி திருவள்ளூரில் அந்த வழக்கு நடைபெறுகின்ற போது என்னென்ன அதிகாரங்கள் இருக்கின்றதோ அதே அதிகாரம்தான் அங்கே எங்கே பூந்தமல்லி டிஎம்சியில் இருக்கின்ற போது டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட போதும் அவங்க டிரான்ஸ்ஃபர் வழக்காக இருந்தால் கூட அந்த அதிகாரம் அவர்களுக்கு அங்கே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சரி, அடுத்து order seven rule ten B என்ன சொல்கிறது? Power of appellate court to transfer suit to the proper court. என்ன சொல்றாங்க? இப்போ திருவள்ளூர் டிஎம்சி கோர்ட்டில் வழக்கை நான் தாக்கல் செய்கிறேன். இந்த நீதிமன்றமானது வழக்கை பார்த்தவுடன் விசாரித்து எவிடன்ஸ் பார்க்குறாங்க, எல்லாம் பார்த்தவுடன் இந்த வழக்கை நீங்கள் என்ன சொல்றாங்க, நீங்கள் ஐயா நீங்கள் தாக்கல் செய்த வழக்கு இங்கே விசாரிப்பதற்கான ஜூரிஸ்டிக்ஷனே இல்லை, அதிகார வரம்பு இல்லை அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறேன், உடனே பிடிஜே திருவள்ளூரில் கோர்ட் ஆஃப் செஷனில் என்ன பண்ணுறேன், அப்பீல் போகிறேன். இந்த மாதிரி என்னுடைய வழக்கை வந்து ஜூரிஸ்டிக்ஷன்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, இங்கே தான் ஜூரிஸ்டிக்ஷன் வரும், நான் அப்பீல் போகிறேன், மேல்முறையீடு போகிறேன். அந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் அப்பலன் கோர்ட் என்ன உத்தரவிடுதுன்னு சொன்னால், நீங்கள் இங்கே தாக்கல் செய்தது தவறு தான், அதிகார வரம்பு வரல, ஜூரிஸ்டிக்ஷன் வரல உங்களுக்கு, அதனால் நீ ப்ராப்பராக எந்த நீதிமன்றம் முறையாக நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டுமோ அங்கே தாக்கல் செய்யுங்கள் என்று என்ன பண்ணும், ஒரு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவ்வாறு வழக்கை தொடுப்பதற்காக மாற்றுதில்லை. அதற்கான அதிகாரம் தான் இங்கே ஆர்டர் செவன் ரூல் டென் பியில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்புறம் order twenty one rule nine, execution by high court of decree transferred by other court. இப்போ இப்போ இந்த திருவள்ளூர் இருக்கிற கோர்ட் ஆஃப் செஷன் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறேன் நான். வழக்கு தாக்கல் செய்த பிறகு அங்கே டிகிரி பாஸ் பண்ணி எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ எக்ஸிக்யூஷனுக்காக உயர் நீதிமன்றத்துக்கு அங்கே வழக்கு அங்கே போகிறது, அங்கே தாக்கல் செய்ய எக்ஸிக்யூஷன் பண்ணுங்க, இங்கே டிகிரி வாங்கிட்டேன், எக்ஸிக்யூஷனுக்காக ஹைகோர்ட்டில் நம்மளுடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்யப்படுகிறது. அப்படி என்றால் அந்த உயர் நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கும் என்று சொன்னால், இப்போ மாவட்ட அமர்வு நீதிமன்றம் திருவள்ளூர் நடந்ததில்லை வழக்கு, அந்த நீதிமன்றம் விசாரித்து எவ்வாறு எக்ஸிகியூஷன் செய்வதற்கான அதிகாரம் இருக்கின்றதோ அதே அதிகாரத்தை உயர் நீதிமன்றம் செலுத்தும், அது அதிகாரம் பெற்றிருக்கும் என்று சொல்வதான் order twenty one rule nine of C P C nineteen nought eight. அடுத்து order twenty one rule eighty, இது என்ன சொல்லுதுன்னா transfer of negotiable instruments and shares, அந்த பங்குகளையும் அதே மாதிரி நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளையும் மாற்றுவதற்கான அந்த அதிகாரத்தை பற்றி சொல்வதான் இந்த order twenty one rule eighty. இவ்வாறாக நாம் என்ன பண்ணோம், இந்த கமிட்டல் ப்ரொசீடிங் சிஆர்பிசியில் அந்த பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ, அதே மாதிரி சிபிசியில் வந்தோம்னா ட்ரான்ஸ்ஃபர் ப்ரொசீடிங். இப்போ இந்த சிபிசி நைன்டீன் நாட் எயிட்டில் இந்த டிரான்ஸ்ஃபர் ப்ரொசீடிங்கை சொல்லியிருக்கிறல்ல, இதை தாண்டி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரிந்த பிரிவுகளோ ஆர்டர் ரூல்ஸ் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தீர்கள் என்று சொன்னால் அது எங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதைப் போல பார்ப்பவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.